கர்த்தருடைய பரிசுத்த மையப்படுவதாக. தேவன் நம்மளை ஆசீர்வதித்து பாதுகாத்திருக்கிறார். நம் அடிமைத்தனத்திலும் பயத்திலும் இராமல் இருப்பதற்கு தேவன் நமக்காக மரித்தார் வேதம் சொல்லப்பட்டிருக்கு. எபிரேயர் மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம், ஜீவ காலமெல்லாம் மரண பயத்தினாலும் அடிமைத்தனத்திற்குள்ளானவர்கள் யாவரையும் விடுதலை பண்ணும்படிக்கு அப்படியானார். இப்ப ஜீவ காலமெல்லாம் மரண பயத்தில் இருக்கவங்கள பாவத்துக்கு அடிமையா இருக்கும் விடுதலை செய்வதற்காக இயேசு வந்து மரித்தார். இப்ப நம்ம விடுதலை செய்வதற்காக இயேசு நமக்காக மரித்திருக்கிறார் சொல்லிட்டு நம்ம அறிந்து கொள்ளணும். நம்ம அநேகர் என்ன பண்ணோம், பாவத்துக்கு அடிமையா இருக்கணும், மரண பயத்து நம்மளுக்கு இருக்குது. ஆனா கர்த்தர் இப்படிப்பட்ட பாவத்தையும் சாபத்தையும் விட்டு விலகிட்டாரு, நம்மளை பரிசுத்தமா மாத்திட்டாருன்னு சொல்ல விசுவாசம் இருக்கணும். நம்ம வந்து ஆண்டோட பிள்ளைகளா இருக்கிறோம், பிசாசின் பிள்ளைகள் கிடையாது. அப்ப எதை குறித்தும் பயப்படாம எல்லாவற்றும் கர்த்தர் நம்ம நம்பியுள்ளவர்களாக இருக்கணும். மரண பயத்திலும் அடிமைத்தனத்திலும் கர்த்தர் விடுதலை செய்வதற்காக கர்த்தர் நமக்காக சிலுவையில் மரணத்தை ஜெயித்தார். அதனால நம்ம கர்த்தரை குறித்து நம்பிக்கையுள்ளவர்களாக இருக்கணும். நம்ம எந்த அடிமைத்தனத்தில் இராதபடி, மரண பயத்தில் இராதபடி அதெல்லாம் ஜெயித்து நமக்காக விடுதலை செய்து கொடுத்த தேவனுக்கு நன்றியுள்ள பிள்ளைகளாக வாழும். கர்த்தர் பரிசுத்தம் மையப்படுவதாக. ஆமென்.